நமஸ்காரம். என்னுடைய நண்பர் ஒருத்தர், ஆஞ்சநேயர் பேர் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் வந்து என்கிட்ட அவருடைய நண்பரை சொன்னதா வந்து என்கிட்ட சொன்னாரு. எனக்கு கண்டம் இருக்கு, அதனால ஒரு ஒரு மாச காலத்துக்கு பெருசா நீங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வராதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாராம். ஸோ அப்போ வீடு விட்டு வெளியே வரலன்னா என்னுடைய பொழப்பு என்னப்பா ஆகுறது அப்படின்னு இவர் கேட்கும்போது, உனக்கு பொழப்பு முக்கியமா உயிர் முக்கியமா அப்படின்ற மாதிரி சொல்லி பயம்பூத்தி அவரை வந்து அனுப்பிட்டாரு. இவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். அதுக்கப்புறமா அந்த சம்பவம் முடிஞ்ச உடனே அவர் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வர வரைக்குமே எந்த ஹார்ன் அடிச்சாலுமே அடிக்காத மாதிரி கேக்குதான், அடிச்சா அடிக்காத மாதிரி கேக்குது, அடிக்கிறானா அடிச்ச மாதிரி கேக்குது, பிரேக் பிடிச்சா பிடிக்காத மாதிரி இருக்கு. இது மாதிரி ஒரே பயத்தோடயே வந்து அவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. வந்ததுக்கு அப்புறமா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாரு, என்னப்பா இது மாதிரி சொன்னாரு ஒருத்தர், அப்படின்னா என்ன அப்படின்னு. ஸோ கண்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. உங்ககிட்ட சொன்னவர் யாருங்கன்னு நான் திருப்பி அவரை பார்த்து கேட்டேன். இது மாதிரி என் கூட வேலை செய்யற ஒரு நண்பர் வந்து என்கிட்ட சொன்னாரு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. அவர் ஜோசியரா இல்லைன்னா ஞானியா அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அவர் இல்லப்பா, அவர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, என் கூட வேலை செய்யறவர் தான், ஆனா என்ன கொஞ்சம் நிறைய விஷயத்துக்கு அவர் நல்ல நேரம் பார்ப்பாரு, அந்த மாதிரி இதுக்கும் ஏதோ சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு, பயமா இருக்குன்ற மாதிரி இவருடைய ஒரு யோசனை. உடனே அவர் என்கிட்ட சொல்லும் போது நான் சொன்னேன், தோஷம் அப்படிங்கிறது வேற, கண்டம் அப்படிங்கிறது வேற. தோஷத்தை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், ஜாதகத்தை பார்த்தே நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படின்னா எல்லார ஜாதகத்திலையும் தோஷம் அப்படிங்கிறது வந்து காணப்படும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஜாதகம் எடுத்தாலும் சரி, ராமச்சந்திரரோ இல்ல ராகவேந்திரரோ மகாபிரியாவோ எந்த சுவாமியோட ஜாதகம் எடுத்தாலுமே இந்த மாதிரியான தோஷம் இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கப்படும். அதை வந்து நம்ம ஈஸியா சொல்லிடலாம். ஆனா அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கு, அது அவங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி தான். அந்த வாழ்க்கை முறையில அவங்க நடந்துக்கக்கூடிய தர்மத்தை, அவங்க நடந்துக்கக்கூடிய அந்த வழியை பொறுத்து தான் வந்து இந்த தோஷம் வந்து ஆக்டிவா இருக்கா இல்லையாங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியுமா. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த தோஷம் அப்படிங்கிறது இப்போ ஒரு ஒரு குழந்தையோட ஜாதகத்துல ஒரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து நல்லபடியா பிறக்குது, கரெக்டான வயசுல நடக்குது, கரெக்டான வயசுல சாப்பிடுது, வேலைக்கு படிக்குது, வேலைக்கு போகுது, அவனுக்கு வந்து கல்யாணம் நடக்குது, அவனுக்கு வந்து குழந்தை பிறக்குது, நல்லா வாழ்ந்துட்டு கடைசியா வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த சைக்கிளிங் கரெக்டா இருக்கு அப்படின்னா தோஷம் இருந்தும் கரெக்டா இருக்கே அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்கும் வரும். ஸோ அப்போ அவனுடைய அந்த ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ்ல அவனுடைய குல தர்மத்தை அவன் வந்து மீறலை அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ தர்மத்தை கரெக்டா ஃபாலோ பண்றான், கரெக்டா எல்லாமே கரெக்டா நடக்குது, கரெக்டா அந்த பிராணம் அப்படிங்கிறது முடியுது, அந்த உயிர் அப்படிங்கிறது கரெக்டா நம்மளை விட்டு போகுது, அந்த ஆத்மா பரமாத்மாவா மாறி சுவாமி கிட்ட போய் சேரும். இது வந்து தர்மமான முறையில. இதே நம்ம நடக்கக்கூடிய இந்த ஆக்டிவேஷன்ஸ்ல அடுத்தடுத்த ஸ்டெப்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஹோல்டிங் இருக்கு, கரெக்டா நடக்கல அப்படின்னா அப்போ நம்ம ஏதோ ஒரு தர்மத்தை வந்து மாத்தி பண்ணியிருக்கோம், நம்மளுடைய மனசாட்சிக்கு விரோதமான ஏதோ ஒரு தர்மத்தை நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம கிளியரா வந்து ஜாதகத்தை பார்த்து புட்டு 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 வச்சிடலாம். இதுதான் தோஷம் அப்படிங்கிறது. இப்போ கண்டம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய நார்மலா இந்த ஜாதகம் பாக்குறதுனாலயோ இல்ல ஜாதகம் சொல்றதுனாலயோ அதெல்லாம் வந்து ஈஸியா தெரியாது. ஞானிகளுக்கோ இல்லைன்னா முனிவர்களுக்கோ இல்லைன்னா வந்து மோட்ச ஞானம் இருந்தாதான் வந்து அவங்க கண்ணுக்கெல்லாம் இது தெரியும். ஏதாவது ஒரு சுவாமியை உபாசனம் எடுத்து அந்த தேவதாவுடைய மந்திரத்தை உச்சாரணம் நித்தியப்படி பண்ணி அந்த சுவாமியை சித்தி பண்ணா மட்டுமே அவங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், இவனுக்கு இந்த மாசம் நல்ல நாள், இவனுக்கு இந்த மாசம் ராஜயோகம், இவனுக்கு இந்த மாசம் மரணம் அப்படிங்கிறது பார்த்த உடனே சொல்லலாம். கண்டம் இருக்கு, யோகம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்ற மாதிரி. மற்றபடி பொதுவா ஒரு ஜாதகத்துல டைம் சரியில்லை அப்படின்றதுனால இந்த கண்டமாலாம் வந்து மாறாது. அதனால அவர்கிட்ட நானும் சொன்னேன், நீங்க அதெல்லாம் பயப்பட வேண்டாம், இது கண்டம்னா கிடையாது, தோஷம்தான். அந்த தோஷமும் உங்களுக்கு ஆக்டிவானா ஒன்றும் கிடையாது. கரெக்டான லைஃப்ல கரெக்டான தர்மப்படி நீங்க நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் நீங்க வந்து டிஸ்டர்ப் ஆகாம நீங்க குழம்பாம இருங்க, அது வந்து கரெக்டா போகும் அப்படின்ற மாதிரி அவரை வந்து நான் வந்து சொல்லி சரி பண்ணிட்டேன். ஸோ இதை பத்தி நிறைய சந்தேகங்கள் நிறைய ஜனங்களுக்கு வந்து இருக்குன்றதுனால இந்த பதிவை அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி நான் வந்து இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுனால இந்த பதிவை வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ கண்டத்துக்கும் தோஷத்துக்கும் இதுவே வந்து வித்தியாசம். யாருமே கண்டத்தை பார்த்தோ தோஷத்தை பார்த்தோ பயப்பட வேணாம். அவங்க அவங்களுடைய தர்மத்தை அவங்க அவங்க கடைப்பிடிச்சாலே போதும். எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே வந்து நம்ம சமாளிக்க மாட்டோம், எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே வந்து நம்ம ஃபேஸ் பண்ண மாட்டோம், எந்த விதமான ஒரு தப்பான எண்ணத்துக்குள்ளேயும் நம்ம போக மாட்டோம் அப்படின்ற மாதிரியான சாஸ்திரம். அதனால எல்லாருமே அவங்க அவங்களுடைய தர்மத்தை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். மேற்கொண்டு உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அவசியமா இந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்க வந்து தொடர்பு கொண்டு எங்ககிட்ட வந்து நீங்க பேசலாம். ஜாதக ரீதியான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க வந்து அவசியமா வந்து பேசலாம். மேற்கொண்டு அடுத்த ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.